பெரும்பாலான ஆண்கள் ஒரு பெண்ணுடைய ஆன்மாவை ஒருபோதும் சொந்தமாக்க மாட்டாங்க. அவ டெய்லி உனக்கு மெசேஜ் அனுப்புறா, அதனால அவ உனக்கு தான் சொந்தம்னு நினைக்கிறியா? அப்படி நினைச்சா அது தப்பு. இந்த வீடியோ உனக்காகத்தான். உண்மையா உன்னை காதலிக்கிறது மட்டும் இல்ல. வாங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில் முழுமையாக. நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க அனுப்புற டெக்ஸ்ட் மெசேஜ் காமெடி இருக்கு, அதனால அவ சிரிக்கிறா. ஆனா அவ உங்க படுக்கையில் உங்களுடன் தான் தூங்குறா. இருந்தாலும் அவளது ஆன்மா உன்னை தேடுதுன்னா அது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருது. அதை இப்ப நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீ அவளோட உடலை பெற்றாலும் ஆன்மாவை ஒருபோதும் பெற முடியாது. அவள் இறந்து போவாள், அவள் எங்கோ போவாள். ஆனால் உன்னால் சொந்தமாக்க முடியாது. அந்த ஆன்மாதான் உண்மையான பரிசு. அதன் பின்னரே அந்த உடல் சுகம் எல்லாமே. ஒரு பெண்ணை மதிக்கும் ஆண் அவளுடைய அந்த காதல் காமம் கடந்து தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் ஆண்கள் அதை யாரும் பெறுவதில்லை. நீ இப்போ என்கிட்ட கேள்வி கேட்கலாம், அவளை எப்படியாவது என்னை விட்டு ஓடிரணும் தான் நினைக்கேன். ஆனா நீ ஆன்மாவாக இருக்கிற அவளையும் நான் வச்சுக்கணும்னு சொல்ற பத்தியான்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. உங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சா அப்படி சொல்ல மாட்டீங்க. ஒரு போதும் உன்னை விட்டு கொடுக்காமல் உன் தோளில் சாய்ன அணைத்து கொண்டும் நொடிக்கு நொடி உன்னோடு பேசிக்கொள்ளும் அவள் உனக்கு சாபம் இல்ல. அது சரியாக புரியாத ஒவ்வொரு ஆணும் நாளுக்கு நாள் உயிரோடு இருக்கும் அவளது ஆன்மாவை கொலை செய்கிறான். அவள் உன்மீது கொண்ட ஈர்ப்பால் தனது குடும்பம் அனைத்தையும் விட்டு உன்னோடு இணைய வருவா. ஆனா நீ அந்த உடல் சுகம் கிடைக்கும் நேரம் மட்டுமே அனைத்து முத்தம் கொடுத்து அவளை கொள்ளை கொண்டு போகிறா. ஆனா நீ அது மட்டும் கொடுக்கணும்னு இல்ல, அவளுக்கு நீ ஒவ்வொரு நாளும் அவளது மனதை புரிந்து நடந்து கொண்டால் அது அவளின் ஆன்மாவை உன்னுள் ஈர்க்கும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஆண்கள் மிகவும் கடினமானவங்க. சில சூழ்நிலைகளில் அழமாட்டாங்க. ஆனா நான் சொல்லும்போது இங்க நிறைய பேரு கேட்கலாம், ஆண்கள் என்றால் அப்பம் அழக்கூடாதா அப்படின்னு. ஒரு ஆணின் மன உறுதி பெண்களிடம் இருப்பதில்லை. பொதுவாக சொன்னால் வெளி உலகத்தில் இல்லை, அவன் அவளிடமுள்ள அந்த பாசத்தில். ஊர்ல உள்ள யார்கிட்டையும் கோவத்தை எடுத்து எரிஞ்சு பேசிருவா. ஆனா அவங்கிட்ட அப்படி பேச மாட்டா. என்னதான் கோவம் வந்தாலும் ஒருபோதும் பேச வேண்டாம்னு நினைக்க மாட்டா. அவளின் கணவன் கண்கண்ட தேவையும் மாதிரி. அப்போ ஆண்களும் அதே மாதிரி நினைக்கிறாங்களா? இல்ல. ஏம்மா என்னம்மா நீ மொக்க போட்டுக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் அந்த காலம், இப்போ இருக்கிற பொண்ணுங்களை பத்தி உனக்கு தெரியாது, ஐ போமா அப்படி நீங்க சொல்றது கேக்குது. ஒரு பெண்ணோட மனசு என்பது உடல் மட்டும் இல்ல, அங்கதான் இந்த ஆன்மா பேசுது. ஒரு பெண்ணோடு பல ஆண்கள் உடலுறவு கொண்டாலும் அவள் அதை முழுமனதோடு விரும்புவதில்லை. எனக்கென ஒருவன், அவன் என்னவன் அப்படிங்கிற மனசுக்கு ஆன்மா மூல பேசுது. காலம் மாறினாலும் கலாச்சாரம் மாறினாலும் அந்த உணர்ச்சி மனதில் இருக்கும் அந்த உறவு ஒருபோதும் விட்டு போகாது.
அவளை உங்களில் ஈர்க்கும் சக்தி என்னன்னு கேட்டா, அது நீங்க ஒருபோதும் அவளை விட்டுக் கொடுக்காததும், அவளின் அன்பை மதிப்பதும், தேவையில்ல வாழ்க்கையை தேடி ஓடாமல் அவளை உன்னோட சேர்த்துக் கொள்வதும் ரொம்ப முக்கியம். இங்கேதான் ஒரு கதை இருக்கு. மனதில் அந்த ஆன்மா இருந்தாலும் சில பெண்களின் அந்த ஆன்மாவை அவளது வயது வந்த உடனே சிலர் தற்காலிகமாக சூறையாடி எடுத்துடுறாங்க. பெண்கள் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். கலாச்சாரம் மாறினாலும் உனக்காக ஒருவன் வாழ்றது ரொம்பவும் நல்லது. இதனாலேயே சில ஆண்களால் அந்த ஆன்மாவை முழுமையாக பெற முடியாமல் போய்விடுகிறது. நீ சொல்ல வந்ததை நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னா, இது நம்ம வெளிநாட்டு மக்கள் வாழ்க்கையில காலம் காலமா இருக்கு. ஆனா இப்போ நம்ம கலாச்சாரம் சீர்கெட்டு பாழா போகுது. சோ ஒரு கலவியல் பத்தி இப்போ வளரும் வளர்ந்து வரும் இளைஞர் இளைஞிகள் கண்டிப்பா தெரிஞ்சிக்கணும். உங்கள் ஆன்மா ஒருவனுக்கே என்று இருங்க. சில பெண்களால் அந்த நினைவிலிருந்து மீள முடியாது. தன் கணவன் கைப்பட்டாலும் கடந்த கால நினைவுகள் அவளை நிம்மதியாக இருக்க விடாது. இன்னைக்கு நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் நிறைய விழிப்புணர்வு செய்திகளும் வீடியோவும் டிவி, போன் எல்லா இடத்துலயும் பார்க்க முடியுது. இருந்தாலும் தவறு நடக்கதான் செய்யுது. அந்த ஆன்மாவின் அலறல் சத்தம் நம்ம பார்க்கிற தின தின செய்திகள் வழியாக தெரிஞ்சுக்கிறோம். அது தவறான வழியில இந்த சமுதாயம் செல்லுதுன்னு புரிய வைக்குது. அது ஏன் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். காரணம் ரெண்டு வகையில சொல்லலாம். ஒன்னு, இது சின்ன வயசுல உள்ள பிள்ளைங்க கிட்ட பேசுனா அதுங்க அதை ட்ரை பண்ண நினைச்சா என்ன பண்றது? இன்னொரு பக்கம் அதை சொல்லி கொடுத்தா அவங்க சேஃபா இருப்பாங்க என்ற வழியும் இருக்கு. இதுக்கான தீர்வு இல்லான்னு இல்ல, அது இருக்கு. நம்ம பெற்ற பிள்ளைகளை விளையாடும் நேரம் மற்றும் பள்ளிக்கூடம் போறப்போ கொஞ்சம் ஃப்ரீயா விடலாம். இப்போ இருக்கிற பிரச்சனை, நைட்டு பத்து மணி ஆனாலும் பிள்ளைங்களை பெற்றோர் தேடலன்னா என்ன ஆகும்? அவங்க பார்க்க கூடாத சில விஷயங்களை பார்க்கறதும் கேட்டக்கூடாத விஷயங்களை கேட்கறதுமாக பழக்கமில்லா பழக்கம் பழகவும் செஞ்சிருவாங்க. So safe. இப்போ நம்ம கான்டென்ட்டுக்குள்ள வருவோம். ஒரு பெண்ணின் அந்த ஆன்மா முத்திரை, அந்த கன்னித்தன்மை இல்லைன்னா அது நீங்க ரெண்டாவது சாய்ஸ் மாதிரி ஆகலாம். ஆனா அப்படி நினைப்பது முற்றிலும் தவறு. இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெண் இருபத்தி ஏழு வயதிலும் அதை தாண்டியும் திருமணமாகிறாள். அதனால அதை நாம முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஏன் என கேள்வி வரலாம். அது நான் சொல்றேன். வயதை கடக்கும் பெண்களுக்கு அந்த வலியினால் கன்னித்தன்மையின் முத்திரை தெரியாமல் போகலாம். அதற்காக அவள் மீது சந்தேகம் கூடாத ஆண்களே. முதல் இரவிற்கு பின் சில ஆண்கள் இதனால அவள் மீது சந்தேகமும் அவள் மீது நம்பிக்கை இல்லாமலும் போறாங்க. இது அவளிடமிருந்து தூரம் செல்ல காரணமாகிறது. அது எப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணும் தனது ஆன்மா, அதாவது கற்பை விட்டு கொடுத்து விட்டால் அது ஏதோ கல்லில் எழுதப்பட்ட மாதிரி அது அழியாத ஒன்றாக மாறிடுது. ஆனா உண்மைய சொன்னா ஆண்கள் அவளை அப்படி நினைக்காதீங்க. நீங்க மட்டும் எப்படி மணல்ல எழுதுனாங்க சொல்லுங்க. இப்படி விலகி செல்வதால் தான் அவளின் ஆன்மாவை எந்த ஒரு ஆணும் பெறுவதில்லை. ஒரு பெண்ணின் அந்த ஆன்மா நான்கு அடுக்கு அமைப்பு: உடல், மனம், இதயம், ஆன்மா. நீங்கள் அவளுடைய உடலை பெறலாம். வேறு ஒரு ஆண் அவளுடைய மனதை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். ஆனால் அவள் உண்மையாக சரணடையும் ஆணுக்கு நான்கையும் கொடுத்து விடுவாள். இதற்கு பின்னாடி நீங்கள் பணக்காரராகவோ அல்லது உயரமாகவோ இருக்க வேண்டியது அவசியமில்லை. இல்லனா ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்னு தேவை, அமைதி. அவளுடைய குழப்பத்தின் மத்தியில் அந்த அமைதி மறைந்துள்ளது. மேலும் பெண்மை ஆண்மையின் ஒழுங்கை விரும்புகிறது. சிவன் பார்வதியை துரத்தவில்லை, அவர் தியானித்தார். அவர் அசைய முடியாதவர். மேலும் ஒரு ராஜாவின் மகள் பார்வதி அவரை பெறுவதற்காக ஆடம்பரம், குடும்பம் மற்றும் ராஜ்யத்தை கைவிட்டார். அதுதான் ஆண்மையின் அமைதியின் சக்தி. நவீன டேட்டிங்கில் ஆண்கள் அதிகமாக பேசுகிறார்கள். அவர்கள் அங்கீகாரத்தை தேடுகிறார்கள். அவர்கள் அவளை வென்ற திரியப்படுகிறார்கள். இதனிடையில் அமைதியாக அமைதியாக உள்நோக்கி கவனமாக இருக்கும் ஆண் ஏனென தெரியாமலே அவள் தேர்ந்தெடுப்பாள். இறுதியில் அவள் ஒரு பாவம் ஏனென கேள்வி தெரியாமல் குழம்பி போடுவாள். அந்த ஆன்மாவின் வெளிச்சம் முழுமையாக கிடைக்காத ஒருவரில் நீங்களாகவும் இருந்தால் அவளை ஒருபோதும் விட்டுவிடாதீங்க. அவள் அழகில் ராணி. உனக்கு அனைத்திலும் உனக்காக அவள் மட்டும்தான். அதனால ஒருபோதும் உனக்கான அவளை விட்டு விடாதே. அந்த ஆன்மா உனக்காகத்தான். நன்றி. மீண்டும் ஒரு மனதை வருடும் வீடியோவுடன் வருகிறேன். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.